ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தினசரி ராசி பலன் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலியமாக பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 16ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 8வது மாதமான கார்த்திகை மாதத்தோடைய கடைசி நாள், அதாவது கார்த்திகை 30வது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்து வரக்கூடிய ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை சனிக்கிழமை சக்தி வாய்ந்த நாள்னு கேட்குறீங்களா? நாளை சனிக்கிழமை திருவோண விரதமும் வருது, அதே சமயம் சதுர்த்தி விரதமும் வருது. ஒரு பக்கம் சனிக்கு உகந்த பெருமாளுக்கு உகந்த திருவோண விரதம், இன்னொரு பக்கம் அதே சனிக்கு உகந்த சதுர்த்தி விரதமும் வருது. ஸோ இது ரெண்டு நாளை நாள் வர்றதுனால ரெண்டு வழிபாடும் வந்து செய்யலாம். ஒரு பக்கம் பெருமாள் வழிபாடு செய்யலாம், இன்னொரு பக்கம் விநாயகர் வழிபாடு செய்யலாம். ஸோ ரெண்டுமே நாளை நாள் செய்யும் போது சகல விதமான சனினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுமே விலகும். சனியவே ஆட்டி வைக்கக்கூடிய சக்தி விநாயகர் கிட்ட இருக்கு, சனியால ஏற்படக்கூடிய துன்பங்களை போக்கக்கூடிய சக்தி பெருமாள் கிட்ட இருக்கு. அப்ப இவங்க ரெண்டு பேரையும் நாளை நாள் வழிபாடு செய்யும் போது சகல விதமான பிரச்சனைகளும் சால்வ் ஆகும் என்பதில் நீங்க நம்பிக்கை வைத்து நாளை நாள் இவங்களை வழிபாடு செய்யலாம். நாளை நாளுடைய சிறப்பு இதுதான். இந்த நாளில் நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டியது இந்த தெய்வங்களை தான். ஸோ நாளைய இந்த சனிக்கிழமையில நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைந்திருக்கு. ஸோ நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமையிறதை தொட்டு நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிரடியாக இந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வழக்கம் போல் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாலு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நாளை நாள் உடன் இருப்பவர்களுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படணும். நாளை நாள் கூட இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்காம செயல்பட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக அமையும். அதனால் உங்கள் கூட நாளை நாள் யார் ட்ராவல் பண்ணாலும் சரி, அது நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வேற யாராக இருந்தாலும் சரி, கூட இருக்கிறவங்க என்ன இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அவங்களுடைய எண்ணங்களை புரிந்து அதற்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அதுதான் உங்களுக்கு மாற்றத்தை நாளை நாள் உண்டாக்கும். அந்த மாற்றம் உண்டாக்குறது ஒரு விதமான வளர்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும். அந்த வளர்ச்சி மூலிமா நாளை நாள் உங்களுக்கு வரவுகள் கிடைக்கும். அதை விட முக்கிய நாளை நாள் உங்களுக்கு ஆதரவுகள் நாளை நாள் கிடைக்கும். சப்போர்ட்டான நாள் என்று கூட நாளை நாளை வந்து உங்களுக்கு சொல்லிக்கொள்ளலாம்.
ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே சமயம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மீதான நம்பிக்கையில் நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டு வரணும். ஸோ முடியாது என்று ஒரு சில விஷயங்களை நம்பிக்கை வைத்திருப்பீங்களா, அந்த மாதிரியான கெட்ட நம்பிக்கைகளை தவிர்த்துட்டு முடியும் என்ற நம்பிக்கை வந்து வைக்கணும். அதான் உங்கள் மீதான நம்பிக்கை கெட்டமாக வைத்திருக்கிறதெல்லாம் மாற்றத்தை வந்து கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்கள் மூலம் கூட நாளை நாள் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். ஸோ குடும்ப உறுப்பினர்கள் மூலம் வெளியிடங்கள் போகிறது, நாளை நாள் பிடிச்சதை சாப்பிட்டு வீட்டில் என்ஜாய் பண்ணுறது, இந்த மாதிரி குடும்ப ரீதியாக எந்த ஒரு செயல்களும் செய்யலாம். அப்படி நீங்கள் செய்யும்போது அதில் நிறைய மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படும். அதே போல் தடைப்பட்ட சில வரவுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நாளை நாள் ஈஸியாக கிடைக்கும். இதுவரைக்கும் கிடைக்காத வரவுகள் கூட நாளை நாள் கிடைக்கிறது ஈஸியாகும். ஸோ முயற்சி பண்ணி பாருங்கள். மெயினாக ஆரோக்கியம் தாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மந்தமான சூழ்நிலை தான் உண்டாகும். அதுக்குன்னு ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு நல்லா தான் நாளை நாள் இருக்கும். என்ன கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கடன் தொடர்பான இன்னல்கள் இருந்ததுன்னா அது நாளை நாள் குறையும். அதற்கெல்லாம் நீங்கள் ஸ்பெஷலாக கேர் பண்ணும் அப்படிங்கிறது எந்த அவசியமும் கிடையாது. வியாபாரத்தில் கூட நாளை நாள் ஒரு விதமாக சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வியாபாரத்தில் நாளை நாள் நன்மையை ஏற்படுத்துவதற்கு நிறைய புதுவிதமான சப்போர்ட்களெல்லாம் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. மொத்தத்தில் நாளைய சனிக்கிழமை நீங்கள் நினைக்கிற மாதிரி நிறைய மோசமாலாம் இருக்காது, நன்மை நிறைந்த நாளாகத்தான் இருக்கும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சூப்பரான நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த சூப்பரான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 3, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. மஞ்சள் நிற ஆடை அணிந்து மேற்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே நாளை நாள் உங்களுக்கு தடை இல்லாமல் சக்ஸஸ் ஆகும். அதனால் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையை நாளை நாள் உங்களுக்கு தகுந்தாற் போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கான தினசரி ராசி பலன். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ஏனைய 11 ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மீத இருக்கக்கூடிய ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, மற்ற ராசிக்காரங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷ ராசி. புதிய தொழில்நுட்ப சார்ந்த பணிகளில் கவனம் வேண்டும். உத்தியோக பணிகளில் சில மாற்றம் ஏற்படும். கல்வி தொடர்பான விஷயங்களில் ஆலோசனை கிடைக்கும். புதிய மனை மற்றும் வீடு வாங்குவது தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். அரசு சார்ந்த உதவி கிடைக்கும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சுகம் நிறைந்த நாள் என்று சொல்லலாம். அடுத்ததாக ரிஷப ராசி. எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் மூலம் நன்மை ஏற்படும். மாணவர்கள் உங்களுக்கு கல்வியில் மாற்றமான வாய்ப்பு உண்டாகும். இழுப்பறியான செயல்களை செய்து முடிக்கணும். காது தொடர்பான உபதைகள் அகலும். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளணும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமும் புரிதலும் அதிகரிக்கும். உங்கள் திறமைகள் வெளிப்படுத்த வேண்டிய நாள் உங்களுக்கு. அடுத்ததா மிதுன ராசி. எதிலும் முன்கோபமின்றி பொறுமையோடு செயல்படணும்.
விலை உயர்ந்த பொருட்களில் கவனமாக இருக்கணும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லணும். வெளி உணவுகளை குறைத்து கொள்ளணும். வாக்குறுதிகள் அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படணும். நண்பர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கணும். நாளை நாள் நிதானத்தோடு இருக்க வேண்டிய எச்சரிக்கை நாள் உங்களுக்கு. அடுத்ததாக கடகராசி. மனதளவில் சில மாற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. தவறிப்போன சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். வாழ்க்கை துணைவர்களுடைய ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தி ஏற்படுத்தும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் குறையும். நீண்ட நாள் நண்பர்களுடைய சந்திப்பு மன மகிழ்ச்சிக்கு உண்டாக்கும். வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும். நாளை நாள் பெருமை நிறைந்த நாள் என்று சொல்லலாம். அடுத்ததா சிம்மராசி. வியாபார பணிகளில் ஒத்துழைப்பு மேம்படும். கால்நடைகள் மூலம் ஆதாயம் உண்டாகும். உத்தியோக பணிகளில் சில மாற்றம் ஏற்படும். அரசு தொடர்பான பணிகள் அனுகூலமான சூழல் அமையும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளும். சமூக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். நாளை நாள் உங்களுக்கு ஒரு அன்பு நிறைந்த ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக அமையும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா கன்னிராசி. உயர் பொறுப்பில் இருப்பவர்களுடைய எண்ணங்களை அறியணும். மேல்நிலை கல்வியில தெளிவு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். அனுபவமான பேச்சுக்கள் மூலம் பிரச்சனைகளுக்கு முடிவு உண்டாகும். இணைய சார்ந்த துறைகளில் சில நுட்பங்கள் புரிந்து செயல்படணும். மொத்தத்தில் நாளை நாள் ஆர்வத்தோடு இருக்க வேண்டிய ஒரு முக்கிய நாள். அடுத்ததா துளாராசி. வியாபார பணிகளை சில மாற்றங்கள் செய்யணும். பழக்க வழக்கங்களில் மாற்றம் உண்டாகும். மாணவர்கள் உங்களுக்கு நினைவாற்றல் மேம்படும். விவசாய பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாலின மக்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். வழக்கு விஷயங்களில் திருப்பங்கள் ஏற்படும். சக ஊழியர்களால் திருப்தியான சூழல் அமையும். தாய்வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். நாளை நாள் சோதனை குறையுங்க உங்களுக்கு. அடுத்ததா விருச்சக ராசி. திட்டமிட்ட காரியங்கள் எண்ணிய விதத்துல நிறைவேறும். துணைவர் வழியில மதிப்பு மேம்படும். தைரியமாக சில முடிவு எடுக்கணும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வியாபாரத்துல புதிய உக்திகள் மூலம் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. திறமைகளை வெளிப்படுத்துறதுல நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நாளை நாள் சிரமங்கள் விலகும், வாய்ப்புகள் கிடைக்கும். எல்லா வாய்ப்புகளையும் உங்களுக்கு தகுந்தாற் போல வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா மகர ராசி. வியாபாரத்துல அலைச்சல் அதிகரிக்கும். நபர்களுடைய தன்மைகளை இருந்து கருத்துக்களை வெளிப்படுத்தணும். நெருக்கமானவர்களிடத்தில் மனவிட்டு பேசணும். அப்பதான் தெளிவு ஏற்படும். அரசு தொடர்பான பணிகளில் சற்று கவனத்தோடு இருக்கணும். சஞ்சலமான சிந்தனைகள் மூலம் குழப்பம் உண்டாகும். குறுகிய தூர பயணங்களால் மாற்றம் ஏற்படும். நாளை நாள் உங்க ராசிக்கு சுபன் இருந்தனால்தான் பெருசா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அடுத்ததா கும்பராசி. போட்டிகளில் எதிர்ப்புகளை கொண்டு வெற்றி கொள்ளணும். செயல்பாடுகளில் ஆர்வமின்மை உண்டாகும். வியாபார பணிகளில் கவனத்தோடு செயல்படணும். திடீர் பொருள் வரவுகள் சிலருக்கும் உண்டாகும். மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் ஏற்பட்டு நீங்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். எதிர்பாராத பயணங்கள் நாளை நாள் செல்லலாம். நாளை நாள் உங்களுக்கு கவலைகள் வந்து விலகுங்க. டென்ஷன் ஆக வேண்டாம். அடுத்ததா மீனராசி. மனதில் புதுவிதமான சிந்தனை உண்டாகும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா சேமிப்பை மேம்படுத்த முடியும். உழைப்பிற்கேற்ற ஊதிய உயர்வு கிடைக்கும். மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். நாளை நாள் துணிச்சலோடு இருக்க வேண்டிய முக்கிய நாள். அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.